வணக்கம் மாணவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் தோன்றல் விகாரம் என்றால் என்ன மற்றும் அதனுடைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கவிருக்கின்றோம். வாங்க, தோன்றல் விகாரம் என்றால் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். தோன்றல் விகாரம் என்றால் நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது இடையில் ஓர் எழுத்து புதிதாக தோன்றும். அந்த புதிதாக தோன்றும் எழுத்தை தான் தோன்றல். தோன்றல் என்றால் தோன்றுவது. புதிதாக தோன்றும் எழுத்துக்களை நம்ம தோன்றல் விகாரம் என்போம். அதாவது நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது இடையில் ஓர் எழுத்து புதிதாக தோன்றும். வாங்க எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். சுட்டு கூட்டல் உயிர்மெய் எழுத்து வந்தால் அங்கு தோன்றல் விகாரம், அதாவது ஒரு எழுத்து புதிதாக தோன்றும். எடுத்துக்காட்டாக முதலாவது எடுத்துக்காட்டு பாருங்க. ஆ கூட்டல் படம், ஆ கூட்டல் படம், அப்படம். இங்க என்ன எழுத்து புதிதாக தோன்றியிருக்கிறது மாணவர்களே? ஆம், இப் என்ற எழுத்து புதிதாக தோன்றியிருக்கிறது. சரிங்களா? இப் என்ற மெய்யெழுத்து தோன்றியிருப்பதால் இது தோன்றல் விகாரத்தின் ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து இ கூட்டல் திரை, இ கூட்டல் திரை, இத்திரை. இது சேரும் பொழுது இத்திரை என்று ஓர் இத் என்ற மெய்யெழுத்து தோன்றும். அடுத்து ஆ கூட்டல் கல், ஆ கூட்டல் கல். இந்த இரண்டு எழுத்துக்களும், அதாவது நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது இடையில் ஓர் எழுத்து புதிதாக தோன்றும். பாருங்க, இக்கு என்ற எழுத்து மெய்யெழுத்து தோன்றியிருக்கிறது அல்லவா? ஆதலால் இது தோன்றல் விகாரத்தின் ஓர் எடுத்துக்காட்டு. அடுத்து ஈ கூட்டல் தட்டு, ஈ கூட்டல் தட்டு, இத்தட்டு. சரிங்களா? இங்க இத் என்ற மெய்யெழுத்து தோன்றியிருக்கிறது. ஆகவே இது இத்தட்டு என்று நம்ம எழுதுவோம். அதனால இதுல தோன்றல் விகாரம். இப்ப மாணவர்களே, உங்களுக்கு தோன்றல் விகாரம் என்றால் என்ன என்று புரிந்துள்ளதா? சரி மாணவர்களே, மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி.